நமக்கே தெரியும், நடிகர் vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்து தலைவராகிட்டாரு. 2026 தேர்தல் நோக்கி தான் அவர் வந்து கட்சியை வளர்த்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் மீட்டிங், மாநாடு, அப்புறம் ரசிகர் கூட்டம், இது தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆதரவும் எதிர்ப்பும் பயங்கரமாக இருந்திருக்கு. இதில் திமுகவை சேர்ந்த ஒரு பிரபலம் யார் அப்படின்னா நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களின் மகள் திவ்யா சத்யராஜ். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் சமீபத்தில் தான் அவங்க ஜாயின் பண்ணாங்க. ஜாயின் பண்ணது வந்து விஜயை வந்து பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க, குற்றம் சாட்டுறாங்க, பல விஷயங்களை பல தாக்குதல்களை தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதாவது இப்போ கூட பார்த்தீங்கன்னா சமீபத்தில் நடிகர் அஜித்தை கம்பேர் பண்ணி விஜயை ரொம்பவே மட்டம் தட்டிருக்காங்க. அப்படி என்ன பண்ணாங்க அப்படின்னா, நாம் அஜித் சாரை பார்க்க போனோம்னா உடனே அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? உடனே எழுந்துன்னு மரியாதை கொடுப்பார். அவங்க குடும்பத்தில் இருக்க பெண்களை எப்படி மதிக்கிறாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஊருக்கே தெரியும். அது மாதிரி தான் மற்ற குடும்ப பெண்களையும் அவ்வளவு மதிப்பார். அதையே தான் அஜித் சாருடைய ரசிகர்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் vijay சார் ஃபேன்ஸ் எல்லாம் அப்படி துளி கூட கிடையாது. பெண்களுக்கு மிரட்டல் விடுறது, பெண்களை சமமாக பாவிக்காம கட்சியிலிருந்து வெளியேற்றுவது, சமீபத்தில் கூட பார்த்துருப்பீங்க, அந்த விஷயத்தை தான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெண்களை துளி கூட மதிக்க தெரியாத நபர்களாக இருக்காங்க. ஸோ வைஷ்ணவி அப்படிங்கிற அந்த ஒரு பொண்ணே உதாரணம் அப்படின்னு சொல்லி தொடர் தாக்குதலை வந்து நடத்திட்டு இருக்காங்க திவ்யா சத்யராஜ். இதற்கு பல அஜித் ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. நீங்கள் சொன்னது 100க்கு 100% உண்மைங்க. அஜித் ரசிகர்கள்லாம் ரொம்ப டீசென்ட்டு, டிசிப்ளின். ஆனால் vijay ரசிகர்கள் அப்படி கிடையாது, ரொம்பவே மோசம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை பார்த்த இன்னும் சில அஜித் ரசிகர்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஏமா நாங்கள் வந்து அஜித் ஃபேன்ஸு vijay ஃபேன்ஸு சண்டை போட்டுக்குவோம், அவங்கவுங்க படம் ரிலீஸ் ஆகும்போது தாக்குதல் நடத்திக்குவோம், இது வந்து சோசியல் மீடியாவில் நடக்கிறது தான், எங்களுக்குள்ள இது வந்து தொடர்ந்து நடந்திருக்குது, இது முழுக்க முழுக்க சினிமா சம்மந்தப்பட்டதுதான். ஆனால் நீ வந்து ஒரு கட்சியில் சேர்ந்த காட்டி உன்னை நீ பிரபலப்படுத்திக்கிறதுக்காக அவர் மேலே வன்மத்தை பரப்பாத. அப்படி பரப்புன்னா எங்களை ஏன் இழுக்கிற, அஜித் ஃபேன்ஸான எங்களை ஏன் கம்பேர் பண்ணி இழுக்கிற? ஸோ இந்த மாதிரியான அரசியல் விளையாட்டுக்கெல்லாம் அஜித் ஃபேன்ஸ் நாங்கள் மசிய மாட்டோம். ஸோ தயவு செஞ்சு இனிமே எங்களை இழுக்காதீங்க அப்படின்னு சோசியல் மீடியாவில் திவ்யா சத்யராஜுக்கு கண்டனத்தையும் தெரிவிச்சு வராங்க. ஸோ இது குறித்து திவ்யா சத்யராஜோட கருத்தை நீங்கள் சரின்னு பார்க்குறீங்களா இல்லை தவறுன்னு பார்க்குறீங்களா? இது குறித்து உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.